Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டைலில் ஒரு அழகான கிராண்ட் ஆரி ஒர்க் டிசைன் தான். அதுவும் நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ண ப்ளவுஸில் தான் நம்ம போட போகிறோம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த ஒர்க்கை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ் ஆகட்டும், ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட இந்த ஒர்க்கை போடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி ஒருத்தங்க ஸ்டிச் பண்ணி என்கிட்ட ஒர்க் போட தந்திருக்காங்க. ஸோ அதில் நான் எப்படி என்னோட ஸ்டைலில் போடுறேன், ஒர்க் பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் கூட ஒருவேளை ஹெவியாக ஒர்க் போடணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, பட் சிம்பிளாகவே எந்த ஒர்க்கும் இல்லாமல் ப்ளவுஸை போட்டிருப்பீங்க. ஸோ கவலையப்படாமல் இந்த ஒர்க்கை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாடலாகட்டும் அதை மிக்ஸ் பண்ணி போடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். இத்தனை லைக் வந்திருக்குன்னு நான் மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணுவேன். தென் நிறைய வீடியோஸ் இது மாதிரி போடுவேன். தென் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு தென் டவுட்ஸை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்க்காகட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காகட்டும் நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்னோடய இடத்துல உள்ள ஒரு அக்கா என்னோடய வீடியோ பார்த்து அந்த ப்ளவுஸை கொண்டு வந்தாங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க் எல்லாமே போடலாம் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து தயக்கத்தோடு தான் கேட்டாங்க, நான் ஒரு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டேன்டா, என்ன ஒர்க் பண்ணி தருவியா அப்படின்னு. ஸோ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை கொண்டு வந்தாங்க. இதில் இப்போ ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்கள் ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதை தைரியமாக பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஹேண்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக நம்ம அந்த ஸ்லீவை செப்ரேட்டாக வந்து பொழிக்கணும், பிரிக்கணும். பிரிக்கணும் மீன்ஸ் அந்த கை நம்ம ஜாயிண்ட் அடிச்சிருப்போம் தெரியுமா பாடிக்கு, அது மட்டும் பிரித்தா போதும். ஆல்ரெடி நான் வந்து ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸாக இருந்தாலும் கையை வந்து நான் ஜாயின் பண்ண மாட்டேன். நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போ நான் ஓரளவு பிரிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த அவ்வளவு ஜாயிண்ட்டை மட்டும் ஸ்லீவுக்கு எடுத்தால் போதும். பிரித்த உடனே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, ஏன்னா திரும்ப நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மார்க்கிங்கை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் இப்போது நான் 1 ஸ்கேல் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய வீடியோ பார்த்து தான் அவங்க லாஸ்ட்டாக நான் போட்ட மாடல் தான் கேட்டிருந்தாங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் சேனலில் பாருங்கள், மேலே தெரிகிற வீடியோவை போய் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ 1 ஸ்கேல் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ஸ்கேல் அளவு எடுக்கும்போது நம்ம கரெக்டாக வரும் அளவு. மேலே 1 ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவில் நீங்கள் வரைஞ்சி எடுப்பீங்க. இப்போ டிசைன் போடுறதுக்கு நான் கோல்டன் கலர் ஜரி எடுத்திருக்கேன். ஜரி பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறப்போ உள்ளாடி த்ரெட்டு வர ஜரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் இந்த ஒர்க்கு வந்து மிஷினில் அடிக்கும்போது கரெக்டாக இருக்குது. நார்மல் மிஷினில் நம்ம அடித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் பாபிளில் நீங்கள் இது மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்புறமா நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபிளில் சுற்றின த்ரெட்டுக்கு எண்டையும் இது மாதிரி ஜாயின் பண்ணி நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா புதிய ஒரு பாபிளில் இது மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த ஒர்க்கை பார்த்திங்கன்னா நான் பவர் மிஷினில் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட எந்த மிஷின் இருந்தாலும், பெடல் மிஷின் ஆகட்டும், டேபிள் டாப் மிஷின் இருக்கும், சின்ன குட்டியாக 1000 ருபீஸுக்கெல்லாம் மீஷோலெல்லாம் இருக்குது. எந்த மிஷினில் இருந்தாலும் இதே ஃபார்மேட்டில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். இந்த பாபிலேருந்து த்ரெட்டு வந்து லூஸாக வரணும், அவ்வளோதான் விஷயம். அது நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டிசைன் வரும். இப்போது நம்ம எந்த கலரில் ஜரி எடுத்துருக்கோமோ அந்த கலரில் மேட்ச் பண்ணுற மாதிரி நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்தால் போதும். மிஷினில் அந்த த்ரெட்டை போட்டுட்டு பாபினில் இது மாதிரி த்ரெட்டை பாபின் கேஸில் போட்டு மிஷினில் மாட்டிக்கோங்க. அப்புறமா த்ரெட்டை வெளியே எடுக்கணும். இது மாதிரி ஊசியிலேருந்து வெளியே எடுத்து ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களை ஸ்டிச்சிங் எப்படி வந்திருக்குன்னு தெரியும். நான் பார்த்தீங்கன்னா தையல் வந்து அதிகமாக வச்சுருந்தேன் சைஸு, இப்போ அதை குறைச்சிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். லைனிங் கிளாத்தில் தான் வரையவும் செய்யணும். இப்போ லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சைடில் இருந்து லைன் மாதிரி அடித்து எடுத்துட்டு இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பேக் சைடெல்லாம் பார்த்துக்கோங்க. கிளாத் வந்து ஒருவேளை நம்ம கிளாத் மேலே பட்டுற போகுது. ஸோ அதனால் ஒழுங்காக கிளாத்தை பேக் சைடு பிடிச்சி விட்டுட்டு அடிங்க. இதில் இது மட்டும்தான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஏன்னா நம்ம ஒருவேளை அவசரத்தில் தைச்சோன்னா பேக்கில் இருக்க கிளாத்தில் நம்ம தையல் விழுந்துடும், திரும்ப ஒன்றுண்டு பிரிக்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு லைன் மேலேயும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அன்னைக்கு போட்ட மாதிரி போட்டால் போதும், ஆனால் அந்த அளவுக்கு பார்டர் வீதி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நான் காப்பர் ஒர்க் கொடுத்துருந்தேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்லேயே அந்த கைக்கு வந்து பார்டர் இருக்குது. ஸோ கோல்டன் கலர் ஒர்க் நான் பண்ணியிருக்கேன். எப்போவுமே எந்த கலரில் காப்பர் ஜரி ஆகட்டும், சில்வர் ஜரி ஆகட்டும், எந்த ஜரியில் உங்களுக்கு ஒர்க் இருக்கோ அந்த கலரில் நீங்கள் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள், அந்த கலரில் ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ப்ளவுஸ் போட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி ஒர்க் பண்ணி தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் வந்து இந்த வீடியோவில் எண்டில் கொடுப்பேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். நான் ரெடி பண்ணி தர ரெடியாக இருக்கேன். தென் பார்த்திங்கன்னா கொரியர் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் களியக்காவிளை சைடு இருந்தீங்கன்னா என்கிட்ட டேரெக்டாகவே கொண்டு தரலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதில் கோல்டன் ஜரிக்க மேலே கோல்டன் கலரில் ஸ்டிச் பண்ணனால அவ்வளோ எனக்கு எடுப்பாக தெரியலை, ஆனால் ஒர்க் பண்ணுறப்போ அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நீட்டாக தான் ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம இதில் ஒர்க் பண்ணலாம். எண்டில் வந்து த்ரெட் இருந்தால் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக நான் டிசைன் போட்டு எடுத்துட்டேன். கைக்கு நம்ம எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவு மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இந்த ஒர்க்கை பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும். நம்ம ஆரி ஒர்க்கில் செயின் ஸ்டிச் போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இப்போது நம்ம கைக்கு பார்டருக்கும் ரெண்டு லைன் இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்போது நம்ம பேசிக்கே செயின் ஸ்டிச் தான் ஃபஸ்ட்டு நம்ம 2 லேயர் 3 லேயர் செயின் ஸ்டிச் போடுவோம். ஸோ பார்க்குறதுக்கும் அப்படியே இருக்கும். சீக்கிரமாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் ஆரி ஒர்க் தான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக நான் எல்லாம் தச்சது எடுத்ததுக்கப்புறமா இனி நம்ம ஹேண்ட் ஒர்க் கொடுக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டே மிரரை ஒட்டி விடுறேன். மிரரை ஒட்டி விட்டு காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணலாம். மிரர்ஸை ஒட்டி விட்டுட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு மிரர்ஸை ஒட்டுறது.
B7000 glue எடுத்திருக்கேன். 50 ருபீஸுக்கு வாங்குறது ரொம்ப நஷ்டம். ஸோ பெருசாக வாங்கினா லாபமாக இருக்கும். இப்போது ஷார்ட் ஸ்லீவ் ஆனனால நான் வந்து ஒரு லைனில் ஒரு இடத்துல தான் இந்த மிரர்ஸை ஒட்ட போகிறேன். ஆனால் ரொம்ப கேப் விழுந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அது நான் ஃபில் பண்ணி வேறு ஒர்க்கு கொடுப்பேன். இப்போ ஒரு லைனு விட்டு ஒரு லைனு கரெக்டாக இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அளவுகளையும் இது மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன் ஸ்கேல் அளவே நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்காகட்டும், அளவுகளும் மாறாது. இப்போ ஃபுல்லாக நான் இப்படி கொடுத்ததுக்கப்புறமா இதில் B7000 glue போட்டு மிரர்ஸை ஒட்டுறேன். B7000 glue போட்டு ஒட்டும்போது மிரர்ஸ் வந்து இலகாது. சப்போஸ் உங்களுக்கு த்ரெட் ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட இலகாது. ஏன்னா நான் கூட மாற்றி ஒட்டினேன் ஒரு மிரரை வந்து, அப்புறமா இழக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ பாருங்கள், கழுத்துக்கு இது மாதிரி அங்கங்கே கேப் விட்டு ஒட்டிக்கோங்க. இதில் பானைக்கு கொடுத்துருக்கனால பேக் சைடு ஒரே ஒரு மிரர்ஸ் தான் ஒட்டியிருக்கேன். அதுக்கும் ஒர்க் பண்ணுவேன், அப்போ ஃபில்லிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக இப்போ ஒட்டி எடுத்தாச்சு. இனி இதில் ஒர்க் பண்ணுறதுக்காக டியூப் பீட் எடுத்திருக்கேன். கோல்டன் கலரில் தான் எடுத்திருக்கேன். காப்பர் கலர்னால் காப்பர் கலரில் எடுக்கலாம், கோல்டன் கலர் ஆனனால கோல்டன் கலரில் எடுத்திருக்கேன். டியூப் பீட் வந்து கொஞ்சம் போதும். 25 ருபீஸுக்கு ஒரு கவர் எங்கள் இடத்துல கிடச்சிருந்து. ஸோ இது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கலர் போகணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கலர் போகாது, லைட்டாக ஒரு ஷேடிங் போயிடும். நம்ம எப்படி தான் வச்சுருந்தாலுமே ஒரு 1 இயர் 2 இயருக்கு அப்புறம் தாங்காது இதெல்லாம். இருந்தாலும் நமக்கு ஒரு ஆசை போடணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், மிரர்ஸுக்கு நான் எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்னு ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டிருப்பேன். இருந்தாலும் பார்க்காதவங்க ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு மிரருக்கு எண்டில் அந்த இது மாதிரி வி ஷேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும் டியூப் பீடை. ஃபஸ்ட்டு நீங்கள் வி ஷேப்பை ஸ்டிச் பண்ணுங்கள், நடு சென்டரில் ஸ்டிச் பண்ணாதீங்க. அப்போ உங்களுக்கு இதே மாதிரி பெர்ஃபெக்ட் லுக்கு கிடைக்காது. ஃபஸ்ட்டு we ஷேப்பை ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட மேலே நீங்கள் நடுவில் ஸ்டிச் பண்ணுங்கள். நடுவில் இருக்க பீடை வந்து வி ஷேப்புக்கு உள்ளாடி வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். டிசைன் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு அந்த ஆரி ஒர்க்குக்கு லுக்கு கிடைக்கும். நிறைய பேர் இது ஆரி ஒர்க்காக பேட்ச் ஒர்க்கு ஒட்டுறீங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நான் இப்போ அதெல்லாம் கண்டுக்கிடுறதே இல்லை. ஏன்னா என்னால் நிறைய பேருக்கு யூஸ் இருக்குது. இதில் நிறைய பேருக்கு என்ன மாதிரியே தான் யோசிக்கிறீங்க. ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணி போடுறேனோ அதை பார்த்து தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறதை நான் இப்போ மைண்ட் பண்ணுறதே கிடையாது. இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு அழகான ஒரு டிசைன் கிடச்சிருந்து இதை இப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணி எல்லா மிரர்ஸுக்கும் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட ஆகும் ஸ்டிச் பண்ணுறப்போ. தென் இந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஏதாவது எனக்கு பார்டர் மாதிரி ஒட்டினாலும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய வீடியோ பார்த்து தான் சொன்னாங்க. ஸோ நான் அவங்களுக்கு நம்பிக்கையாக ஒட்டுறேன், என்னை நம்பி அவங்க தந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆரி லேஸ் தான் எடுத்திருக்கேன். 2 மீட்டர்ஸ் எடுத்தேன். இப்போது இதை வந்து சைடு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுக்கேன். ஏன்னா எனக்கு டைம் கிடையாது. எங்கள் ஊரில் திருவிழா போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து என்னோட திருவிழாக்கு வேண்டி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண தந்திருந்தாங்க. ஸோ நான் எனக்கு வந்து ஒவ்வொரு பீடாக கோர்த்து ஒட்டுறதை விட இது வந்து நான் சைடை கட் பண்ணிட்டு சீக்கிரமாக ஒட்டிடலாம். பட் இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஒட்டினா கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்குமான்னு தெரியலை.
இது எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ லேஸ் வந்து ஆரி லேஸ் வந்து ஒட்டுறது கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன்னா 120 ரூபா வருது ஒரு மீட்ரு. 2 மீட்ரு எடுத்திருக்கேன். ஸோ அதிலே கொஞ்சம் அதிகமாக காசு வந்துருச்சு. நச்சுக்குட்டியை பாருங்கள், நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் வந்திருப்பாங்க. நான் என்ன திங்ஸ் எடுத்து ஒட்டுறேனோ அதுதான் அவங்களுக்கு வேணும். ஸ்டிச்சிங்க்கு தேவையான பொருட்கள் தான் அவங்களுக்கு விளையாடுற பொருள். நான் கிச்சன் போனேன்னா கிச்சனில் இருக்க திங்ஸில் தான் ப்ளே பண்ணுவாங்க. என் வீட்டில் தான் இப்படி நடக்கான்னு எனக்கு தெரியலை. உங்கள் வீட்டில் இப்படியா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் நீட்டாக க்ளூ போட்டு ஒட்ட போகிறேன். B7000 clue கொஞ்சம் அதிகமாக போடணும். அந்த லேஸ் பார்த்திங்கன்னா எங்கும் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இடையில ஒட்டாமல் கொஞ்சம் இடம் ஒட்டிட்டு கொஞ்சம் இடம் ஒட்டாமல் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இளகும், ஒரு மாதிரி தொங்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதிகமாக கம் போட்டுக்கோங்க. இந்த பெரிய கம் நான் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் சின்ன நீடில் மாதிரி தான் கம் வரும். கம்மை நம்ம எடுத்ததுமே அந்த இது நீடில் போட்டு அந்த மூடிக்கோங்க. மூடி வச்சு, இல்லைன்னா உடனே காஞ்சிரும். அந்த நீடில் மாதிரி இருக்க அந்த கேப்பை கூட மூட முடியாது. இப்போ பாருங்கள், நீட்டாக ஆரி லேஸ் இது மாதிரி ஒட்டி விடலாம். தேவைக்கு மட்டும் ஒட்டினா போதும். ஃபுல்லாக ஹேண்டை சுற்றி ஒட்டாதுங்க. நம்ம கரெக்டாக அடிக்கிற இடத்துல மட்டும் ஒட்டினா போதும். ஒர்க்கு வந்து ஃபுல்லாக நம்ம போட போடுறது கிடையாது. இப்போ பாருங்கள், நீட்டாக ஒட்டியாச்சு. காஞ்சிரும், சீக்கிரமாகவே காஞ்சிரும். ஒரு சைடு கொஞ்சமாக அமுத்தி விட்டதுக்கு அப்புறமா கரெக்டாக நீங்கள் இப்படி மடித்து எடுத்தீங்கன்னா அழகாக வந்து மடிஞ்சு திரும்ப வரும். நீங்கள் ஒரு வேளை பாதி பாதியாக நீங்கள் ஒட்டுனீங்கன்னா நடு சென்டரில் வந்து ஒட்டாது கம்மு. அந்த இடம் வந்து க்ளூ வந்து படியாமல் இளகி நிற்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக மறுபக்கமும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து ஒட்டிக்கோங்க. நேரே பாதிக்கு ஒட்டி திரும்ப பாதி மறைச்சி போட்டு ஒட்டாதுங்க. இப்போ நான் பாருங்கள், ஒரு சைடு கொஞ்சம் நீட்டமாக அதிகமாக ஒட்டியிருக்கேன். இப்போ ஒரு சைடுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் ஒட்டியிருக்கனால மடிச்சும் போவும் அதை நம்ம ரெண்டாக மடிக்கிறோம் பார்த்தீங்களா, ஷோல்டர் சைடு. அப்போவும் நீட்டாக வந்து நம்ம மடிஞ்சு அந்த கம்மும் வந்து ஒட்டி இருக்கு. இப்போ உடனே அந்த கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணணும், சீக்கிரமாக காஞ்சிரும். இது மாதிரி ரெண்டு கையை நம்ம ஒட்டலாம். ஒட்டினதுக்கப்புறமா மிரர்ஸை சுற்றி நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் இந்த வீடியோக்காக தான் மிரர்ஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணாமலே வீடியோ எடுக்கிறேன். இப்போ கழுத்துக்கு நான் எப்படி ஒட்டுறேன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். ஏன்னா கழுத்துக்கு வந்து நம்ம பானைக்கு கொடுத்துருக்காங்க, கட் பண்ணி தான் ஒட்டணும். ஸோ நான் கட் பண்ணுறது எப்படின்னா, ஒட்டுற இடத்துல இருந்து அதிகமாகவே லேசாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா இப்படி கொஞ்சம் உதிர்த்து எடுத்துக்கோங்க. உதிர்த்து எடுக்கிறது எதுக்குன்னா அந்த நெட்டு கிளாத்தை வந்து சுருட்டி விட்டுறதுக்கு. ஏன்னா உதிர்ந்து போகாமல் இருக்க. தென் அதில் இருக்க த்ரெட்டு பார்த்திங்கன்னா ஒன்றை பிடிச்சி இழுத்தாலே சீக்கிரமாக இளகி வந்துடும். ஸோ அந்த நரம்பு மாதிரி பிளாஸ்டிக் த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், இப்படி நம்ம வச்சு ஒட்டும்போது நீட்டாக வந்திருக்கும். அதே மாதிரி தான் எண்டுக்கும் அதிகமாக ஒரு லேயர் அதிகமாக நம்ம எடுக்கணும். பார்த்தீங்களா, ஒரு ரவுண்டு நான் அதிகமாக எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரவுண்டில் இருக்க பீட்ஸை உதிர்த்து எடுத்துட்டு எண்டில் நிற்கிற நெட் கிளாத்தையும் பிளாஸ்டிக் த்ரெட்டையும் சேர்த்து சுருட்டி விட்டுட்டு அதை மடித்து உள்ளாடி வச்சு கம் போட்டு விடணும். அப்போ தான் வந்து அந்த த்ரெட்டும் அந்த கிளாத்தும் வந்து வெளியே வராது, நமக்கு பீட்ஸும் வந்து உதிர்ந்து போகாது. நம்ம கழுத்து வந்து ஒட்டுறப்போ கரெக்டாக இது மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு எப்படி ஒட்டணும்னு தெரியாது, கடைசியில் உதிர்ந்து போச்சு அப்படின்னு நினைப்பீங்க, சே நான் ஏதோ ஃப்ராட் வேலை பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இந்த பேசிக் இதெல்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இதில் பாருங்கள், நான் ஒரு எண்டு முடிச்சுட்டு அடுத்த எண்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆரி ஒர்க் நம்ம பண்ணும்போது எப்படி நம்ம பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுவோம் அது மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஒட்டினது பார்த்தா அப்படி சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீட்டாக நான் ஒட்டியிருப்பேன். இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்தால் மட்டும்தான் இந்த ஒர்க்கை பார்த்து நம்ம யாருமே முகம் சுளிக்காமல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இனியும் கஸ்டமர் தருவாங்க. பாருங்கள், முடிச்சதுக்கப்புறமா நான் ஹேண்டை வந்து மார்க் பண்ணி வச்சுருந்ததை ஸ்டிச் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த கஸ்டமருக்கும் நல்ல திருப்தியாக இருக்கும். உங்கள்கிட்ட இனி ஆர்டர் கிடைக்கும், நமக்கு இனி ஆர்டர் தருவாங்க. இப்போ பாருங்கள், ஃபைனல் லுக்கை பாருங்கள். இது ஒரு ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணணும்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.